அனீமியான்னு பிரபலமா பேசப்படுற ரத்த சோகை நோய்க்கு ஆளாகும் ஆட்கள் ரொம்பவே அதிகம். ரத்த சோகை எதனால ஏற்படுது, அதற்கான காரணம் என்ன, சரி செய்ய என்ன பண்ணணும், இத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உடம்புல இருக்க ரத்தம் தான் ஆக்சிஜனை எடுத்துட்டு போய் மற்ற உறுப்புகளை சீரா இயங்க வைக்குது. இந்த ஆக்சிஜனை கடத்த ரத்தத்துல போதுமான அளவு ஹீமோகுளோபின் இருக்கிறது அவசியம். நூறு மில்லி ரத்தத்துல ஆண்களுக்கு பதினாலுல இருந்து பதினாறு கிராமும் பெண்களுக்கு பனிரெண்டுல இருந்து பதினான்கு கிராமும் இருக்கணும். ஹீம் அப்படின்ற வார்த்தை இரும்பையும் குளோபின் அப்படின்ற வார்த்தை புரதத்தையும் குறிக்குது. ரத்தத்துல ஹீமோகுளோபின் குறைவா இருக்கிற பட்சத்துல ரத்த சோகை ஏற்படும். ஹீமோகுளோபின் உருவாக இரும்புச்சத்து, பி டுவெல் மற்றும் ஃபாலிக் ஆசிட் தேவைப்படுது. சிவப்பு அணுக்களோட ஆயுட்காலம் சராசரியா நூற்றி இருபது நாட்கள். அந்த கால அளவுக்கு பிறகு அந்த அணுக்கள் அழிக்கப்பட்டு மறுபடியும் புதுசா உற்பத்தி செய்யப்படும். இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி மனிதனோட வாழ்நாள் முழுசும் நடந்துட்டே இருக்கும். இரும்புச்சத்து, ஃபாலிக் ஆசிட் மற்றும் பி டுவெல் சத்துக்களை நம்ம உடலால உற்பத்தி செய்ய முடியாது. அதனால இந்த சத்துக்கள் நிறைஞ்ச உணவை தொடர்ந்து உட்கொள்ளுறது ரொம்பவே அவசியம். இரும்புச்சத்து கிடைக்கும் போது அதை ஃபெரிட்டின் அப்படின்ற புரதமா மாத்தி உடம்பு சேமிச்சு வைக்கும். ஆனா மீதி ரெண்டு சத்துக்களையும் அப்படி சேமிச்சு வைக்க முடியாது. மாதம் மாதம் ஏற்படும் மாதவிடாய் காரணமா ஆண்களை விடவும் பெண்களுக்கு இரத்த சோகை பாதிப்புகள் அதிகமாகுது. மூல நோய், வயிற்றுப்புண், குடல் புண் சார்ந்த நோய்கள் இருக்கிறவங்களுக்கு உடல்ல இருந்து ரத்தம் வெளியேறும். அது மட்டும் இல்லாம சிறுநீரக அழற்சி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இரத்த சோகை ஏற்படலாம். காரணம், ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு தேவையான எரித்ரோபொய்டின் அப்படின்ற ஹார்மோன் உற்பத்தி குறைவா இருக்கிறது தான். உடல் சோர்வு, உடல் வலி, அடிக்கடி ஏற்படும் தலைவலி, நாக்கு மற்றும் கண்கள் வெளிரி போய் காணப்படுகிறது, இதெல்லாம் இரத்த சோகையோட பிரதான அறிகுறிகள். இரும்புச்சத்து, ஃபாலிக் ஆசிட் மற்றும் பி டுவெல் விட்டமின்கள் இருக்க உணவுகளை சரியா சாப்பிடாம இருக்கிறது இரத்த சோகைக்கு வழிவகுக்குது. கோழி, ஆடு இவற்றோட கல்லீரல், மண்ணீரல் மாதிரியான உறுப்புகள்ல இரும்புச்சத்து நிறையவே இருக்கு. மாமிச உணவு சாப்பிடாதவங்க சுண்டைக்காய், கீரை வகைகள், பேரிச்சம்பழம், முழு பயிறு வகைகள் போன்ற காய்கறிகளை எடுத்துக்கலாம். அதே நேரம் பி டுவெலை பொறுத்தவரை இறைச்சி, முட்டை, ஆடு மற்றும் கோழி உள் உறுப்புகள்ல கிடைக்கிற அளவுல சைவ உணவுகள்ல கிடைக்கிறது இல்ல. அப்படியே கிடைச்சாலும் உடம்பு அதை குறைவான அளவுலயே கிரகிக்குது. கீரைகள், பச்சை காய்கறிகள், பீன்ஸ், கடலை, பழங்கள், மாமிசம், முட்டை, கல்லீரல், மீன் மாதிரியான உணவுகள்ல ஃபாலிக் ஆசிட் அதிகமாயிருக்கு.
தீவிர ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு மாத்திரைகள் எடுக்க மருத்துவர் பரிந்துரை செய்வார். ஆனா அப்படி தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கிட்டாலும் பலன் கிடைக்காம போச்சுன்னா அதுக்கு வயிற்று பகுதியில இருக்க அதிகமான புண், குடல் அழற்சி தான் காரணம். இப்படிப்பட்டவங்க பி டுவெல் உணவுகளையும் ஊட்டச்சத்து மாத்திரைகளையும் எடுத்தா கூட அவங்க உடலால அந்த இரும்புச்சத்தை கிரகிக்க முடியாது. ஒருத்தருக்கு தொடர்ந்து ரத்த சோகையுடன் இருந்தால் அவரது இதயத்துக்கும் இன்ன பிற முக்கியமான உள்ளுறுப்புகளுக்கும் பாதகம் உண்டாகும். அன்றாட வாழ்வின் தரத்தையும் பாதிக்கும். தொடர்ந்து தீவிர இரத்த சோகை நிலையில இருக்கும்போது இதய செயலிழப்பு ஏற்பட்டு மரணமடையும் சூழல் கூட உருவாகலாம். இரத்த சோகை பற்றின தெளிவான விழிப்புணர்வு பெற்று எதனால் இரத்த சோகை ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த உணவையும் மருந்தையும் எடுத்துக்கிட்டு அதை உடனே சரி செஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். வாழ்வியல் சார்ந்த ஆரோக்கியம் தொடர்பான பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க சத்தியம் டிஜிட்டல் கூட எப்பவும் இணைஞ்சிருங்க.